பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐநூற்று தொன்னூற்று மூன்று மதிப்பெண்கள் எடுத்து விவசாயி மகள் சாதனை. ஆடிட்டர் ஆவதே தனது லட்சியம் என மாணவி பேட்டி. பத்தாம் வகுப்பு மற்றும் பதினொன்றாம் வகுப்பு தேர்வில் முதலிடம் பிடித்த மாணாக்கர்களை கௌரவித்த பள்ளி நிர்வாகம். இன்று பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் தேர்ச்சி விகிதத்தில் தொன்னூற்றைந்து விழுக்காடுகள் பெற்று திருப்பூர் மாவட்டம் மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளது. இந்நிலையில் பல்லடம் அருகே அவினாசிபாளையத்தில் இயங்கி வரும் ஜெய் ஜெயராம் அகாடமி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படித்த உகாயனூரை சேர்ந்த விவசாயி மகேஸ்வரன் மற்றும் கண்டீஸ்வரி தம்பதியினரின் மகள் சுஷிதா ஐநூற்று தொன்னூற்று மூன்று மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். இரண்டு பாடப்பிரிவில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றும் சாதனை படைத்துள்ளார். இதுகுறித்து அவரிடம் கேட்டபோது சாதாரண விவசாய குடும்பத்தில் இருந்து வந்துள்ளதாகவும் பத்தாம் வகுப்பில் நாநூற்று அறுபத்தேழு மதிப்பெண்கள் மட்டுமே பெற முடிந்ததாகவும் கடின உழைப்பின் காரணமாக பதினோராம் வகுப்பில் ஐநூற்று தொன்னூற்று மூன்று மதிப்பெண்கள் பெற முடிந்ததாகவும் பன்னிரண்டாம் வகுப்பில் மாநில அளவில் முதலிடம் பெற கடினமாக உழைப்பேன் எனவும் ஆடிட்டர் ஆவதே தனது லட்சியம் எனவும் தெரிவித்துள்ளார். அதேபோன்று பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்விலும் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்விலும் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் நேதாசி, ஹரிணிகா, அபிவர்ஷினி, சம்பத் மற்றும் ரித்தீஷ் ஆகியோருக்கு சால்வை அணிவித்து பள்ளி நிர்வாகத்தின் தலைவர் தங்கராஜ் அவர்கள் பாராட்டுகளை தெரிவித்தார். இந்நிகழ்வில் துணைத் தலைவர் முத்து அருண், பள்ளி முதல்வர் கலைச்செல்வி மற்றும் யமுனாதேவி மற்றும் நிர்வாக பொறுப்பாளர் சரவணன், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் நாநூற்று எழுபத்தைந்து மதிப்பெண்களுக்கு மேல் பெற்ற மாணவர்களுக்கு பள்ளி சார்பில் சலுகை வழங்கப்படும் என பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Morning to all. நான் I'm Nethra Sri. நான் வந்துட்டு ட- ஜெயஸ்ரீராம் அகாடமி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். நான் டென்த்தில் ஃபோர் நைன்ட்டி சிக்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். டிஸ்ட்ரிக்ட் லெவலில் தேர்ட், ஸ்டேட் ஃபோர்த் ரேங்க் எடுத்திருக்கேன். நான் தமிழில் நைன்ட்டி நைன், இங்கிலீஷில் நைன்ட்டி, தமிழில் நைன்ட்டி எயிட், இங்கிலீஷில் நைன்ட்டி நைன், மேக்ஸில் ஹண்ட்ரட், சயின்ஸில் ஹண்ட்ரட், சோஷியல் சயின்ஸில் நைன்ட்டி நைன் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். அப்பா டே கேபிள் ஆப்ரேட்டராக இருக்கார். நான் என்னோடய ஆம்பிஷன் வந்துட்டு IT field போகணும். அதுக்காக நான் ஜேஇ எழுதி ஐஐடிஸ் போகணுன்னு ஆசைப்பட்றேன். நான் அதுக்காக சிஎஸ் குரூப் எடுத்திருக்கேன் லெவல்த்தில். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ண parents, teachers, management, principal நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
Okay.
Good morning to all. நான் ஜெய்ஸ்ரீராம் academy matriculation higher secondary school படிக்கிறேன். நான் வந்து டென்த்தில் ஃபோர் சிக்ஸ்டி ஒன் தான் ஸ்கோர் பண்ணேன். பட் நான் லெவன்த்தில் ஆர்ட்ஸ் குரூப் எடுத்து இப்போ வந்து five ninety nine three score பண்ணியிருக்கிறேன். நான் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா படிக்கணும்னு நினச்சேன். நான் ஒரு விவசாய குடும்பத்துலேருந்து தான் வரேன். அவ்வளோ ஒன்றும் எங்களுக்கு வசதியெல்லாம் கிடையாது. அப்பா வந்து நல்லா படிக்க படிக்க வச்சாங்க. அப்பா சொல்லிகிட்டே இருப்பாங்க, நல்லா படிக்கணும், அப்போ தான் நிறைய வேலைக்கெல்லாம் போக முடியும், நல்லா சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை நான் ஃபாலோ பண்ணி இப்போ வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா எஃபர்ட்ஸ் போட்டு இப்போ நான் வந்து லெவன்த்தில் ஃபைவ் நைன்ட்டி த்ரீ ஸ்கோர் பண்ணியிருக்கேன். இதுக்கு முழுக்க முழுக்க என் ஸ்கூல் தான் காரணம். அவங்க வந்து நல்லா என்கரேஜ் பண்ணி நல்லா வழியை கொண்டு போனங்காட்டி தான் நான் இவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ண முடிஞ்சுது. ஸோ என்னோடய ஆம்பிஷன் எல்லாத்துக்குமே உறுதுணையாக இருக்கிறது எங்கள் ஸ்கூல் தான். ஸோ அவங்க ரொம்ப தேங்க்ஃபுல் பண்ணிக்கிறேன். இந்த டைமில் பேரண்ட்ஸ்க்கும் thank பண்ணிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம் பள்ளியை கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆண் இந்த ஆண்டு பத்தாம் வகுப்பு பத்தாம் வகுப்பில் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தாறு மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். பத்தாம் வகுப்பில் கணித பாடத்தில் பத்து பேரும், சயின்ஸ் பாடத்தில் பத்து பேரும், சோசியல் பாடத்தில் ஒருவரும் இருபத்தி ஒரு மாணவர்கள் நூற்றுக்கு நூறு மதி மதிப்பெண் எடுத்துள்ளார்கள். பதினொன்றாம் வகுப்பு இன்று ரிசல்ட் வந்துள்ளது. மூணாவது பேட்ச் இது. அறநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு மதிப்பெண் எடுத்துள்ளார். பதினொன்றாம் வகுப்பிலும் கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஆறு பேரும், எக்கனாமிக்ஸில் ரெண்டு பேரும், காமர்ஸில் ரெண்டு பேரும், அக்கௌண்ட்ஸில் ரெண்டு பேர், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் நாலு பேர் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்துள்ளார்கள். நம் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு இரண்டாவது பேட்ச் இந்த வருஷம் எழுதியிருக்காங்க. அறநூறுக்கு ஐநூற்றி எண்பத்தாறு மதிப்பெண் எடுத்திருக்காங்க. முப்பத்தி எட்டு மாணவர்கள் எழுதி அனைவரும் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். கம்ப்யூட்டர் சயின்ஸில் அஞ்சு பேரும், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் நாலு பேரும், அக்கௌண்ட்ஸில் நாலு பேர், எக்கனாமிக்ஸில் ரெண்டு பேர், காமர்ஸில் நாலு பேர், மொத்தம் பத்தொன்பது பேர் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்துள்ளார்கள்.
பள்ளியானது கிராமத்து ரூரல் பேக்ரவுண்டில் இருக்குது. கிராமத்து மாணவர்கள் தான் அதிகம் படிக்கின்றார்கள். விவசாய குடும்ப மாணவர்கள் தான் அதிகம் படிக்கின்றார்கள். நாங்கள் நான் இந்த கல்விப் பணியில் பதினைந்து ஆண்டுகளாக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். மாணவர்கள் ஒழுக்கமாகவும் பெரியவர்களை மதிக்கும் பண்பு இருந்தால் ஆட்டோமே இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக மதிப்பெண்கள் வரும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். குழந்தைகளை நல்ல குழந்தைகளாக வளர்த்தாலே போதும், மார்க் மார்க் எடுத்து விடுவார்கள் என்பது என்ன என்னுடைய நம்பிக்கை. முயற்சியும் பயிற்சியும் தொடர்ச்சியாக இருந்தால் சாதாரண மாணவனும் சாதனையாளராகலாம் என்பதற்கு எங்களுடைய பள்ளியே உதாரணம். பள்ளியில் இப்போ மார்க் எடுத்த மாணவர்களே உதாரணம். எங்களுடைய பள்ளியில் நானூற்றி எழுபத்தஞ்சு மார்க் ஐநூற்றி எழு நானூற்றி எழுபத்தஞ்சு மார்க் மேலே எடுத்த மாணவர்களுக்கு கல்வியில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கல்வியினுடைய ஊக்கத்தொகை நிர்வாகத்தின் சார்பில் கண்டிப்பாக வழங்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.